நினைத்ததை நடத்தியே முடித்தவள் நான் நான் நான். துணிச்சலை மனதிலே வளர்த்தவள் நான் நான் நான். நினைத்ததை நடத்தியே முடித்தவள் நான் நான் நான். துணிச்சலை மனதிலே வளர்த்தவள் நான் நான் நான்.
பாட்டி, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
ஆமாய்யா, சந்தோஷம்தான். பாட்டிக்கு இந்த வயசான காலத்துல வேற என்ன வேணும்? நினைச்சதெல்லாம் நடக்குது. அதனால பாட்டி சந்தோஷமா தான் இருக்கேன்.
அப்படியா? நினைச்சதெல்லாம் நடக்குதா? அப்படி என்ன நடந்துச்சு பாட்டி?
அது முழுசா நடந்து முடியட்டும். பாட்டி உனக்கு பேரம் சொல்லி.
ஏன் பாட்டி, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், ஏன்ட்ட சொல்லுங்க.
இல்ல இல்ல, முழுசா நடக்கும்போது உனக்கே தெரிஞ்சிடும்.
ம் சரி பாட்டி. பாட்டி, நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யறீங்களா?
உதவியா? என்ன உதவி?
அது வந்து பாட்டி, மாமா பொண்ணு ஊர்ல இருந்து வந்திருக்குல்ல, நானும் அவளும் இப்போ ஒரே காலேஜ்ல தானே படிக்கிறோம்.
ஆமா ஆமா.
அந்த பிள்ளை நம்ம வீட்டை பார்த்ததே இல்லைன்னு சொல்லிச்சு பாட்டி.
ஓஹோ, அப்படியா? நான் தான் அன்னைக்கு கூட கூட்டிட்டு வந்து காமிச்சேனே.
பாட்டி வீட்டை பார்த்திருக்கா, ஆனா அம்மாவை மத்தவங்களெல்லாம் பார்க்கலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டா.
ஓஹோ, அப்படியா?
ஆமா பாட்டி,
சரி பாப்பா, அதுக்கு என்ன செய்யணும்?
போன சண்டையை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன் பாட்டி, ஆனா என்னால சொல்ல முடியல. அதான் இன்னைக்கு சொல்றேன் பாட்டி. அந்த பொண்ணை நம்ம வீட்டுக்கு இந்த சண்டே கூட்டிட்டு வரீங்களா?
சண்டையா மண்டையா அவங்க வந்து உங்க அம்மா சண்டை போடுவாளே.
பாட்டி, அம்மாவையும் நீங்க தான் சமாளிக்கணும் பாட்டி. எப்படியாவது அணுவை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்களேன்.
நீ எதுக்குப்பா அந்த பிள்ளைங்க வரணும்னு இவ்வளவு ஆசைப்படியா? உன் கூட நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டாளோ?
அது வந்து பாட்டி, நீங்க தானே அறிமுகப்படுத்தி வச்சீங்க, அதனால அந்த பொண்ணு கூட நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். அப்பதான் என்கிட்ட உங்க வீட்டுக்கு வரணும்னு ஆசையா இருக்குன்னு சொன்னா. அதனாலதான் சொல்றேன் பாட்டி, வேற ஒண்ணும் இல்ல.
அதனாலதான் சொல்றியா? சரி சரி சரிப்பா, உனக்காக நான் போய் அந்த பிள்ளைய கூட்டிட்டு வாரேன். ஆனா உங்க அம்மா என்ன சொல்லுவான்னு தெரியல.
எங்க அம்மாவை நீங்க சமாளிச்சுக்கோங்க பாட்டி.
உங்க அம்மைய மட்டுமா, அவ அம்மையும் சமாளிக்கணும். எல்லாரையும் நான் தான் சமாளிக்க வேண்டியிருக்கு, வேற என்னத்த செய்ய?
பாட்டி, அன்னைக்கு அணுவை கூட்டிட்டு வந்த மாதிரி எப்படியாவது சமாளிச்சு அணுவை இன்னைக்கும் கூட்டிட்டு வந்துருங்க பாட்டி.
ஓஹோ, சரிப்பா, சரி சரி. பாட்டி முயற்சி பண்றேன்.
பாட்டி, வெறும் முயற்சி மட்டும் பத்தாது, நீங்க என் செல்ல பாட்டியில கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருங்க பாட்டி.
இத பார்த்தா அந்த பிள்ளை ஆசைப்பட்ட மாதிரி இல்லையே. நீ ஆசைப்பட்ட அந்த பிள்ளைய வர வைக்கணும்னு நினைக்கிற மாதிரில இருக்கு.
இல்ல பாட்டி, அந்த பொண்ணு ஆசைப்பட்டுச்சா, அதனாலதான் நான் உங்ககிட்ட சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல பாட்டி.
ஓஹோ, சரிப்பா சரி. நானும் என் பியாட்டி தானே, அவ ஆசைப்பட்டா நான் நிறைவேற்ற மாட்டேனா? கண்டிப்பா அனுபலைய நான் கூட்டிட்டு வாரேன்.
ம், ரொம்ப thanks பாட்டி.
என்ன பாட்டியும் பேரனும் ரொம்ப கொஞ்சிட்டு இருக்கீல என்ன?
என் பேரனை நான் கொஞ்சாம வேற யார் கொஞ்சுவா? அவனை என்னைய கொஞ்சாம வேற யார் கொஞ்சுவா? இது பாட்டிக்கும் பேரனுக்குள்ள இருக்க விஷயம். இதுல மத்தவியெல்லாம் தர விடக்கூடாது.
ஓஹோ, உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நான் மத்தவளாயிட்டேனோ? சூர்யா பாட்டிட்ட என்ன பேசிட்டு இருக்கா?
அம்மா, நான் இப்ப வேலைக்கு போறேன்ல, அதனால இந்த தீபாவளிக்கு பாட்டிக்கு என்னோட காசுல இருந்து ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னு கேட்டேம்மா.
பரவாயில்லையே, பேரன் பொய்யெல்லாம் சொல்ல கத்துக்கிட்டு இருக்கானே. அப்ப காதல்ல ஜெயிச்சிருவான்.
சூர்யா, அது என்ன பாட்டிக்கிட்ட மட்டும் கேக்குது, ஏன்ட்ட கேட்கவே இல்ல?
அம்மா, அது வந்து உங்களுக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியுமா. ஆனா பாட்டி வயசானவங்க இல்ல, அவங்களுக்கு என்ன வேணும்னு அவங்க கிட்ட கேட்டாதானே தெரியும். அதனாலதான் கேட்டேம்மா.
அதானே பார்த்தேன், என் பிள்ளைக்கு நான் சொல்லாமலே அம்மைக்கு என்ன வேணும் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கான். சரிப்பா சூர்யா, பாட்டி என்ன கேட்காவளோ வாங்கி கொடு.
ஆ சரிம்மா. பாட்டி, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
ஏம்மா ரொம்ப ரூபா அதிகமா வர மாதிரி கேட்டுறாத, கம்மியா வர மாதிரி கேளு.
நான் என்ன உன் மவன் அஞ்சு பவுன்ல நகை பண்ணி போடுன்னு கேட்க போறேன்? மொத முறையா அவன் என்கிட்ட கேட்டிருக்கான். அதனால ஒரே ஒரு சுடிதார் வாங்கி தாப்பான்னு கேட்க போறேன். சின்ன வயசுல இருந்தே சுடிதார் போட ஆசை. சினிமாவுல சரோஜா தேவி போட்டிருப்பா. அத பார்த்ததுல இருந்து ரொம்ப ஆசை. வீட்டுல கேட்டதுக்கு விளக்கு மாத்தி எடுத்து அடிச்சு விட்டாவ. பிறகு உங்க அப்பா கார்கிட்ட கேட்டேன். அவரு கல்யாணம் ஆன பிறகு உனக்கு என்ன சுடிதாருன்னு ஒரு இடி. அதுக்கு பிறகு என் மவன்கிட்ட கேட்டேன். அவன் பாக்குறவையெல்லாம் ஒரு மாதிரி நினைப்பாவமா வேண்டாம்னு சொல்லிவிட்டான். இப்போ என் பேரன் என்ன வேணும்னு கேட்டான். அதனால என் மனசுல இருக்க ஆசையை சொல்லி சுடிதார் தான் வேணும்.
ஆமா, காலம் போன கடைசியில உனக்கு சுடிதாரு.
அம்மா, அதான் பாட்டி ஆசைப்படுறாங்கல்ல, போட்டுட்டு போட்டோம்மா, நான் வாங்கி கொடுக்குறேன். பாட்டி, இந்த தீபாவளிக்கு கண்டிப்பா உங்களுக்கு சுடிதார் வாங்கி தரேன் பாட்டி. இன்னும் மிடி கவுனு அந்த மாதிரி ஏதோ வேணும்னாலும் கேளுங்க.
அதெல்லாம் வேண்டாம்ப்பா, எனக்கு சுடிதார் மேலதான் ஆசை. நல்லதா பாட்டிக்கு ஒண்ணு வாங்கித்தா.
ம் சரி பாட்டி.
ஏம்மா இந்த வயசுல இந்த சுடிதார் போடணும்னு ஆசை அவசியமா?
இப்ப பாடலன்னா நான் எப்ப பாடியது?
ஒரு சேலை எடுத்து தாப்பான்னு கேட்க வேண்டியதானே, எடுத்து தருவான்.
ஆமா சேலை. ஆதி காலத்துல வாங்கின சேலைலாம் இந்த பீரோல்ல தான் உறங்கிட்டு கிடக்கு. அதனாலதான் இந்த ஒரு சுடிதார் எடுத்து போட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு கிடக்கேன். அந்த சுடிதார போடலன்னா என் ஆத்மா சாந்தி அடையாதுமா. ஜோசியக்காரன் வேற எனக்கு அறுபது வயசுன்னு தான் சொல்லியிருக்கான்.
அறுபது வயசு தாண்டி பல வருஷம் ஆச்சு, நீ வேற அதையே என்ன சொல்லிக்கிட்டே திரி. என் மகன் சூர்யாக்கு பிள்ளை பிறந்து அதுக்கு கல்யாணம் பண்ணும் போதும் நீ நல்லா தான் இருப்ப. சும்மா அறுபது அறுபதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது.
ஓஹோ, தாண்டிட்டோம். சரி சரி, ஒரு தீபாவளிக்கு தானே போட்டுக்கிறியனே.
இங்க பாருமா, வாங்கி தந்தாலும் நீ போட்டுட்டு வெளியே போக கூடாது, வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும்.
அது எப்படி இருக்க முடியும்? என் மாமன் வீட்ல போய் காமிக்கணும்ல.
காமிக்கல ரொம்ப மோசமா போயிரும்.
ஆமா, என் மருமகிட்ட காமிக்கணும்ல. இந்த வயசுல நான் அவளை விட அழகா இருக்கேன்னு காமிச்சே ஆகணும்.
சோ கடவுளே, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. என்னமோ பண்ணி தொலை. முதல்ல சூரியாட்ட போய் இதெல்லாம் எடுத்து கொடுக்காதேன்னு சொல்லணும்.
இவ சொன்னா என் பேரன் கேப்பானுங்க. இந்த தீபாவளிக்கு சுடிதார் போடியது போடியது. இவ மட்டும் காவுடு போட்டுட்டு சுத்துவா, நம்ம மட்டும் சுடிதார் போடக்கூடாது. நானும் போட்டுக்கிட்டு சரோஜா தேவி மாதிரி நடப்பேன். என் பேரன் பேத்திய கூட்டிட்டு வர சொல்லிட்டான். எப்படியாவது போய் அவளை கூட்டிட்டு வந்துடணும். ஆமா, அந்த ராணி எப்படி சமாளிக்க?
சரோஜா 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 சர் குட்டி.
இப்படி கூப்பிடாங்கன்னு சொல்லியிருக்கேன்ல, சாரா குட்டி குரங்கு குட்டின்னு கூப்பிட்டுட்டு.
சரோஜா, என் பொண்டாட்டி நான் கூடாம வேற யார் கூப்பிடுவா?
என்ன இப்போ உங்களுக்கு?
இல்ல தீபாவளிக்கு சுடிதார் எடுக்கணும் சுடிதார் எடுக்கணும்னு பேசிட்டு இருந்தியே, உனக்கு சுடிதார் எடுக்க போறியோ?
நானே பேசியிருந்தேன், ஒழுங்கா காதுல உளையில போல்க.
உன் குரல் தான் கேட்டுச்சு சரோஜா.
எங்க அம்மா தான் பேசியிருந்தேன். எங்க அம்மைக்கு சுடிதார் வேணுமா பேரேட்ட கேட்டா.
ஆ அப்படியா? அத்தை வேற லெவல் சரோஜா. நீ என்ன இருக்கியே, ஒரு ரசனை இல்ல, ஒரு உப்பு சப்பு இல்ல.
அப்படியா? நாளையில இருந்து உப்பு போடாம சமைச்சு வைக்கேன்.
ஐயோ யாத்திங்க சரோஜா, அதை விடு. நான் இந்த தீபாவளிக்கு என்ன ட்ரெஸ் எடுக்க? ஜீன்ஸ் பேண்டா, வேஷ்டி சட்டையா, கோட் சூட்டா, இல்லனா வேற ஏதாவது டிஃப்ரெண்டா இருந்தா சொல்லு சரோஜா. இந்த தடவை நீ தான் எனக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணணும்.
அப்படியா? அப்ப சரி. உங்களுக்கு கோமணம் கட்டின அந்த தீபாவளிக்கு நல்லா இருக்கும்னு நான் ஆசைப்படுறேன்.
சரோஜா, தீபாவளிக்கு போடுற ட்ரெஸ் அது?
ஆமா, தீபாவளிக்கு போடிய ட்ரெஸ் தான் நான் தான் செலக்ட் பண்றேன். அந்த ட்ரெஸ்ஸே இந்த வருஷத்துக்கு எடுத்து போட்டுக்கிடுங்க. கோமணத்தை கட்டிட்டு பட்டாசு வெடிச்சீங்கன்னா சேப்பா இருக்கும். பட்டாசு மேலே வெடிச்சா கூட தீ பிடிக்காது.
சரோஜா, நான் வேணா உன் ஆசைக்காக போட்டுருவேன், ஆனா மத்தவங்க நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாரேன்.
சே, கூர்கட்ட மனுஷன், கூர்கட்ட மனுஷன். நான் சொன்னீங்க போட்டுருவீங்க.
இல்ல சரோஜா, பொண்டாட்டி சொன்னா கேட்கணும்ல.
ஆமா, நல்லா கேப்பிய. மத்ததெல்லாம் அப்படியே ரொம்ப கேட்டுட்டு தான் திரியிறிய. வருஷம் பூரா செண்டடிக்காங்க செண்டடிக்காங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரு பாட்டில குளிச்சுட்டு தான் போறிய. இதுல வேற தீபாவளிக்கு பன்னெண்டாயிரத்துல செண்டு வாங்கணுமா? உங்களெல்லாம் என்னத்த சொல்லனே தெரியல. எனக்கு வாச்சது எல்லாம் ஒண்ணுதான். எங்க அம்மைய நீங்களா ஒரே மாதிரி தான் பேசி திரியிறிய. என் பிள்ளை மட்டும்தான் என்னைய மாதிரி இருக்கான்.
சரோஜா, அவன் என்னைய மாதிரி இருக்கான் சரோஜா, அதனாலதான் அவன் அழகா இருக்கான்.
அப்போ என்ன சொல்ல வரியே? நான் அழகு இல்லைங்கிறீங்களோ?
சீ சீ, இல்ல இல்ல, நீ பேர் அழகு சரோஜா.
இந்த கொஞ்சலுக்கு மட்டும் குறைச்சல் கிடையாது. ரூபா வந்துட்டா தீபாவளி போனச்சு.
இன்னும் நாள் இருக்கு சரோஜா, நீ ஏன் தினமும் கேட்டுட்டு இருக்கா? வந்தா தரமாட்டேனா?
வந்தா எங்க தருவியா? செண்டு வாங்க வாடுவிய. அதான் தெனாம கேட்டுட்டு கிடக்கேன்.
சரோஜா, உனக்கு தேவையானதை தந்துட்டு தான் மிச்சத்துல செண்டு வாங்குவேன்.
ரொம்ப அவசியம். இருக்கிறத மட்டும் வச்சு அடிங்க போதும். தீபாவளினா ரெண்டு ட்ரெஸ் எடுப்பாவ, பலகாரம் செய்வாவ, சந்தோஷமா பட்டாசு வெடிச்சு கொண்டாடுவாவ. இங்க என்னடான்னா செண்டு வாங்கியதா அதை அடிக்கிறதா கொண்டாட்டமா இருக்கு.
இங்க பாருங்க, நானே நாலு காசு சம்பாதிக்கணும், அதை சேர்த்து வைக்கணும், பெரிய கோடீஸ்வரி ஆகணும்னு ஆசைப்பட்டு கிடக்கேன். நீங்க என்னடான்னா செண்டு வாங்கி ரூபாய் எல்லாத்தையும் கரைச்சிடணும்னு ஆசைப்பட்டு இருக்கீங்க. இனிமையாவது திருந்துங்க, எல்லாரும் மாதிரி நம்மள நல்லா வரணும்னு நினைங்க.
சரோஜா, அப்படி நினைக்கிறதுனால தானே நான் இப்படி பர்ஃப்யூம் வாங்கி அடிச்சிட்டு இருக்கேன்.
என்ன சொல்ல வரிய?
ஆமா சரோஜா, பணக்காரங்கெல்லாம் இவ்வளவு காஸ்ட்லியான பர்ஃப்யூம் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால தான் நான் இப்பத்துல இருந்தே வாங்க ஆரம்பிச்சிட்டு இருக்கேன்.
நாசமா போச்சு, இந்த மண்டையில என்னதான் இருக்குன்னு தெரியல. முதல்ல பணக்காரனா ஆவிக்கிடுவான், அதுக்கு பிறகு செண்டு வாங்குறது குண்டு வாங்குறதெல்லாம் வாங்கலாம்.
ஹலோ அனு, அனு நான் பாட்டிக்கிட்ட பேசினேன். பாட்டி உன்னைய சண்டே எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா சூர்யா? நானும் பாட்டிட்டு எப்படி கேட்கறதுன்னு தான் நினைச்சிட்டே இருந்தேன். பாட்டியும் இங்க அடிக்கடி வராங்க சூர்யா. ஆனா எப்படி கேட்கறது? அப்படி கேட்டாலும் எங்க வீட்டுல விடணும்ல. எங்க அப்பா கூட எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனா எங்க அம்மா கண்டிப்பா யாசுவாங்க. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டே இருந்தேன். நல்ல வேளை நீயே கேட்டுட்டா.
அனு, பாட்டி உங்க வீட்டுல வந்து கூப்பிட வருவாங்க. உங்க அம்மா கிட்ட எங்கேயாவது வெளியே எங்கேயோ போறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கிளம்பி வந்துரு.
சூர்யா, பாட்டி கூட அம்மா விடுவாங்களா இல்லையான்னு தெரியல சூர்யா. அப்படியே பாட்டி கூட அனுப்பி வச்சாலும் எங்க கார்ல தான் கூட்டிட்டு போகணும்னு சொல்லுவாங்க. டிரைவர் கூட வந்தாருன்னா வேற எங்கேயும் போக முடியாது. இல்லைனா அம்மாவே கூட வந்தாலும் வந்துருவாங்க சூர்யா. அதான் என்ன பண்றதுன்னே தெரியல. சண்டேங்கிறதுனால அப்பாவும் அம்மாவும் வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்களும் கூட வரேன்னு சொல்லிட்டா போச்சு, அவ்வளோதான். அதான் என்ன பண்றதுன்னே தெரியல சூர்யா.
அனு, அதான் பாட்டி வராங்கல்ல, அவங்க பேசுவாங்க, நீ எதுவும் பேச வேண்டாம். நீ இயல்பா இரு அனு, எதுவுமே தெரியாத மாதிரி இருந்துக்க, எல்லாத்தையும் பாட்டி பார்த்துப்பாங்க.
ம் சரி சூர்யா, நான் வரும்போது அத்தைய வீட்டில் இருக்க சொல்லு. நான் அவங்கள இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. பார்க்கணும் போல இருக்கு சூர்யா. அதனால அவங்கள வீட்டில் இருக்க சொல்றியா?
அனு, அம்மா எங்கேயும் போக மாட்டாங்க, அம்மா எப்பவுமே வீட்டுல தான் இருப்பாங்க. நீ அதை பத்திலாம் எதுவும் நினைச்சு வருத்தப்படாத. அம்மா வீட்டுல இருப்பாங்க, நீ எப்படியாவது வர்றதுக்கு பாரு.
ம் சரி சூர்யா, வாரேன். சூர்யா, அப்புறம் நிச்சயத்துக்கு நாள் குறிச்சிட்டாங்க. மாப்பிள்ளை வீட்லயும் போய் அப்பாவும் அம்மாவும் சொல்லிட்டே வந்துட்டாங்க சூர்யா. எனக்கு அதை நினைச்சாதான் பயமா இருக்கு சூர்யா. வீட்டில் சொன்னாலும் எங்க அம்மா கேட்கவே மாட்றாங்க. என்ன பண்றதுன்னே புரியல சூர்யா.
அனு, அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்ல, அந்த மாப்பிள்ளை யாருன்னு மட்டும் கேட்டு சொல்லு. அதுக்கப்புறம் மீதியை நான் பேசிக்கிறேன். நான் அந்த பையன்கிட்ட நம்ம லவ் பண்றத சொல்றேன். கண்டிப்பா அவன் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டான், கல்யாணமும் நின்னு போயிடும். நீ அதெல்லாம் நினைச்சு பயப்படாத அனு, நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.
சூர்யா, மாப்பிள்ளை இந்த ஊர் தானா?
அதான் சொன்னியே அனு, வேற ஏதாவது மாப்பிள்ளை பத்தி டீட்டெயில் தெரியுமா உனக்கு?
சூர்யா, மாப்பிள்ளை கார்மெண்ட்ஸ் வச்சிருக்காரா. இந்த ஊர் தானா அவருக்கு. ஆனா மெயினான ஒரு இடத்துல கார்மெண்ட்ஸ் வச்சிருக்காரா. இவ்வளவுதான் எனக்கு தெரியும் சூர்யா. மற்றபடி அவர் பேரு, அவங்க அப்பா அம்மா பேரு எதுவும் எனக்கு தெரியாது. அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்க அன்னைக்கு ஏதோ சொன்னாங்க. ஆனா என்ன ஒழுங்கா கவனிக்கல சூர்யா. நான் இந்த மாதிரி பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களேங்கிற டென்ஷன்லேயே இருந்தேனா அதனால எதையுமே கவனிக்கவே இல்லை சூர்யா.
பரவாயில்ல அனு, அதான் கார்மெண்ட்ஸ் வச்சிருக்காங்கன்னு சொல்றேல்ல, எனக்கும் கூட அவங்களுக்கு கொஞ்சம் தெரியும். நான் எந்த இடத்துல இருக்குன்னு விசாரிச்சுட்டு போய் பாக்குறேன். அவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க கிட்ட போய் நான் பேசி பாக்குறேன். கல்யாணத்தை கண்டிப்பா நிறுத்த முடியும் அனு. நீ எதையும் நினைச்சிட்டு குழப்பிட்டு இருக்காத.
ம் சரி சூர்யா. ஆனா நிச்சயத்துக்கு நாள் குறிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நீ போய் அவர்கிட்ட பேசினா அவர் கல்யாணத்தை நிறுத்துவாரா? ஏதாவது சொல்ல போறாரு சூர்யா. அதை நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு. கல்யாணத்தெல்லாம் நிறுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது?
அனு, நீ எதுக்கு அதை நினைச்சு பயந்துட்டே இருக்க? நான் தான் அந்த பையன்கிட்ட பேசுறேன்னு சொல்றேன்ல, நான் பேசி பாக்குறேன், அதுக்கப்புறம் பார்க்கலாம் என்ன நடக்குன்னு.
சூர்யா, ஒருவேளை நீ போய் பேசி அதை எங்க அம்மாட்ட சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம லவ் பண்றோங்கிற விஷயம் தெரிஞ்சிருமே. அதுக்கப்புறம் கண்டிப்பா என்னை இங்க இருக்கவே விட மாட்டாங்க, வேற எங்கேயாவது அனுப்பிடுவாங்க. இல்லைன்னா வேற மாப்பிள்ளையாவது பார்த்து கட்டி கொடுத்துருவாங்க சூர்யா. பயமா இருக்கு. நீ போய் பேசினா சரி வராது சூர்யா, வேற யாரையாவது பேச சொல்லலாம். வேணும்னா பாட்டி பேச சொல்றியா? அவங்களுக்கும் இந்த கல்யாணம் நடக்கிறதுல இஷ்டம் இல்லைன்னு தான் சொன்னாங்க. அதனால அவங்க பேசினா கூட எதுவும் நினைக்க மாட்டாங்க. நீ போகாத சூர்யா.
அனு, பாட்டி போய் பேசினா மட்டும் பாட்டி பேர் வராதா? அது உங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா பாட்டியை தப்பா நினைக்க மாட்டாங்களா? அதனால பாட்டி போய் பேசினா சரியா வருமான்னு எனக்கு தோணல.
சூர்யா, அது வந்து பாட்டிக்கு கல்யாணம் பிடிக்கல, அதனால நிறுத்திட்டாங்கன்னு கூட நினைச்சு விட்டுருவாங்க. நீ போய் பேசினா நம்ம காதலிக்கிறோம் தெரிஞ்சிரும் சூர்யா. அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்காக தான் சொல்றேன். அதுக்கப்புறம் எங்க அம்மாவோட நடவடிக்கையும் வேற மாதிரி ஆயிரும். அதனால தான் சொல்றேன் சூர்யா, நான் சொல்றது கேளாம்.
அனு, பாட்டி அங்க போய் என்ன பேசுவாங்க, எப்படி நிறுத்துவாங்க? நம்ம லவ் பண்றவங்க பாட்டியால போய் சொல்ல முடியுமா? அப்படி சொன்னா கூட தான் அவங்க நம்புவாங்களா? நான் போய் பேசினாதான் நம்புவாங்க.
பரவாயில்ல சூர்யா, பாட்டி வேற ஏதாவது போய் சொல்லி கூட நிறுத்துவாங்க. பாட்டிட்ட நீ சொல்லி தான் பாரா.
அனு, நான் அந்த பையன்கிட்ட பேசுறேன். அவன் நல்ல பையனா இருந்தா நான் பேசுறதை யார்கிட்டயும் சொல்ல மாட்டான். அதனால நான் அவன்கிட்ட பேசி பாக்குறேன் அனு.
சூர்யா, நீ சண்டே கூட்டிட்டு வர்றதுக்கு பர்மிஷன் கேட்டால, அதே மாதிரி பாட்டிட்டே ஏதாவது சொல்லி கேளு சூர்யா. ஏன் இதை கூட நானே சொன்னேன்னு கூட சொல்லு. கல்யாணத்தை அவங்களே நிறுத்த சொல்லு சூர்யா, ஏதாவது பிளான் பண்ணுவாங்க. நீ அங்க போய் பேசண்டாதுதான் பெரிய ப்ராப்ளம் ஆகும்னு எனக்கு தோணுது. தயவு செஞ்சு நான் சொல்றது கேளு சூர்யா, பாட்டியே போய் பேசட்டும்.
சரி அனு, நீ சொல்றதுனால நான் பாட்டிக்கிட்ட சொல்லி போய் பேச சொல்றேன். நீ ஒன்றும் பயப்படாத, எல்லாம் சரியாயிடும். கண்டிப்பா கல்யாணம் நின்றும்.
சூர்யா, முதல்ல இந்த நிச்சயதார்த்தம் நிக்கணும். இதுக்கப்புறம் எங்க வீட்டுல இந்த கல்யாண பேச்சே எடுக்க கூடாது. என்ன ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அவங்க கல்யாணத்தை பத்தியே பேசக்கூடாது. அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணணும் சூர்யா.
ஆ சரி அனு, பண்ணலாம். நீ பாட்டி கூட சண்டே கிளம்பி வா. எங்க அம்மா கூட பேசி பழகு. முக்கியமா எங்க வீட்டுக்கு வரும்போது சாரி கட்டிட்டு வா அனு.
சாரியா? சாரி கட்டிட்டு வந்தா அம்மாக்கு டவுட் வந்துருமே.
நீ கோவிலுக்கு போறதுனால சாரி கட்டிட்டு போறேன்னு அவங்க எதுவும் நினைக்க மாட்டாங்க அனு. அதனால நீ கண்டிப்பா சாரி கட்டிட்டு வா. அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே அம்மா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க. அம்மாவோட மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு பாரு அனு.
ம் சரி சூர்யா, நான் அப்படியே வாரேன்.